Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்ன வீடியோல பார்க்க போறேன்னா, ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்யலான் இருக்கேன். சூப்பரான மொறு மொறுன்னு ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போறேன். கோதுமை வச்சு தான் செய்யலான் இருக்கேன். கோதுமாவும் முருங்கைக்கீரையும் வச்சு ஒரு போண்டா செய்யலான் இருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முத முதல்ல இப்பதான் என் சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள வாங்க, வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா, நான் தேவையான அளவு நான் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்குள்ளே நம்ம மற்ற பொருளெல்லாம் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு தட்டில் வெங்காயம், ஆனியன் வந்து பெரிய வெங்காயத்தை நல்லா அப்படியே நீள நீளமாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை மல்லித்தழை கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி, பச்சை மிளகா, முருங்கைக்கீரை எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த மாவோட ஒரு கப்பு, சின்ன கப்பு நிறைய அரிசி மாவு கலந்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ மாவு எடுக்கிறீங்களோ, பெரிய கப்பாக இருந்தால் அதில் ஒரு கப் கலந்துக்கோங்க. பாருங்கள், ஒரு கால் கப்பில், சின்ன கப்பில் நான் கடலை மாவு கலந்துக்கிறேன். இதை நல்லா மூணும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம எடுத்து வச்ச ஒவ்வொரு பொருளும் போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை, அப்புறம் ஆனியன், பச்சை மிளகா எல்லாமே போட்டு, காரத்துக்கு வந்து கொஞ்சம் தான் நான் பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் கொஞ்சம், நானும் மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா அது போட்டுக்கோங்க. அப்புறம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் மெயினாக போடுங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு போடலை, இப்போ கடைசியாக போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வேண்டிய அளவுக்கு எவ்வளோ மா உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லிக்விட், கொஞ்சம் கொல கொலன்ற மாதிரி இது பண்ணிக்கோங்க. அப்புறம் பாருங்கள், எண்ணெய் காய வச்சுருக்க எண்ணெயில் ஒரு குழிக்கரண்டி எடுத்து அதில் விட்டுக்கலாம். நீங்கள் வேணும்னா எண்ணெய் இல்லைன்னா கூட சோடாப்பு போடுவாங்க ஒவ்வொருத்தர், இல்லைன்னா தயிர் கலந்துக்கலாம், நம்ம இஷ்டம்தாங்க. பாருங்கள், இந்த மாதிரி திக்னஸில் நம்ம கலந்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து கல் மாதிரி இல்லாமல் நல்லா இருக்கும் சா போண்டா. இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கு, போட்டு எடுத்துடலாம். கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப ஹைட்டில் வச்சுக்காதீங்க. ஏன்னா உள்ளே வந்து வேகாது, கருகிடும் சீக்கிரம். நமக்கு ரவுண்டாக வேணால் ரவுண்டாக அப்படியே உருட்டி உருட்டி போடலாம், இல்லைன்னா பக்கோடா மாதிரி போடலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. பார்க்கும் போதே சாப்பிடணும் போல் இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குங்க. இதுக்கு தேங்காய் சட்னி எல்லாம் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நம்ம இஷ்டம் தான், அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். முருங்கைக்கீரை போட்டிருக்கிறதால உடம்புக்கு நல்லது. கோதுமை மாவுலேயும் செஞ்சுருக்கோம், இது ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. வயசானவங்களுக்கு கூட கொடுக்கலாங்க வீட்டில். பாருங்க, சூப்பராக மொறு மொறுன்னு முருங்கைக்கீரை கோதுமை மாவு போட்ட போண்டா ரெடி ஆயிடுச்சு.
பார்த்திங்கன்னா ஒரு டீ வச்சுட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ டிக்கு டிஃபன் சாயந்தரத்துக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். சூப்பராக போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க.
இப்போ பார்த்துருப்பீங்க, போண்டா சூப்பரா மொறு மொறுன்னு இருக்குங்க. இதுக்கு சட்னி எல்லாம் ஒண்ணுமே வேண்டாம். வேணும்னா நம்ம விருப்பப்பட்டு ஏதாவது செஞ்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நமக்கும் ரொம்ப பிடிக்கும். நல்லா இருக்குங்க. ஒரு டீ வச்சுட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். அவ்வளவு சுவையா இருக்கு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு வீடியோல கமெண்ட் பண்ணுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.